அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மணமகன் தேவை மறுமணம் மணமகள் பயோடேட்டா. ஜாதி செங்குந்தர் முதலியார், முதலியார் வரன் மட்டும். பெயர் ஆர்த்தி. படிப்பு B E, C C S C E C. நிறம் சிவப்பு. வயது முப்பத்தெட்டு. உயரம் ஐந்து புள்ளி நாலு. எடை அறுபத்தி ஐந்து. சொந்த வீடு. அப்பா தனியார் நிறுவனம் ஓய்வு. அம்மா ஓய்வு ஆசிரியர். சகோதரி ஒருவர், மூத்த சகோதரி திருமணமாகிவிட்டது. இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு வேலை நபர்கள் மட்டும். பிஇ அல்லது எம்பிஏ அல்லது எம்சிஏ. மாநில அல்லது மத்திய அரசு வேலை. கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களை சேர்ந்தவர் மட்டும் தொடர்பு கொள்ளவும்.